സിനിമയുടെ ഭൂതകാലത്തിൻ്റെ ചിത്രങ്ങളാണ് സാന്റോകൃഷ്ണൻ ചേട്ടൻ്റെ അനുഭവങ്ങളിലൂടെ ചുരുൾ നിവർന്നത്. ഇന്നിൻ്റെ സംഘടന രംഗം കുറേ കൂടി സജ്ജമാണ്, സംഘടിതവും. എന്നാൽ രണ്ടും കൽപ്പിച്ച് ഈ രംഗങ്ങൾക്ക് മിഴിവ് പകരുന്ന ഒരു ഫൈറ്ററുടെ ജീവിതം എത്രമാത്രം സുരക്ഷിതമാണ്? MGR Nagar എന്ന പേരുള്ള ഈ സ്ഥലത്ത് ഒരുപാട് ഫൈറ്റ് മാസ്റ്റേഴ്സും സ്റ്റണ്ട് ആർട്ടിസ്റ്റുകളും താമസിക്കുന്നുണ്ട്. നമ്മളിനി അടുത്ത കപിലൻ എന്ന പേരുള്ള ഒരു സ്റ്റണ്ട് ആർട്ടിസ്റ്റിൻ്റെ ഈ കണ്ടത് ഒരു മനുഷ്യനാണ്. ഈ തകർത്തത് ഒറിജിനൽ ഗ്ലാസ്സാണ്. നമ്മൾ കണ്ട ഈ ആക്ഷൻ സീക്വൻസിൽ സാധാരണ ഇത്തരം ആക്ഷൻ സീക്വൻസുകളിൽ ഉപയോഗിക്കുന്നത് ഒരു പ്രത്യേകതരം ഗ്ലാസ്സാണ്. അത് സാധാരണഗതിയിൽ വലിയ അപകടങ്ങൾ ഉണ്ടാക്കാത്ത തരത്തിലുള്ള ഗ്ലാസ്സുകളാണ് ഉപയോഗിക്കുക. പക്ഷേ ഈ കണ്ട സീക്വൻസിൽ ഉപയോഗിച്ചിട്ടുള്ളത് ഒറിജിനൽ ഗ്ലാസ്സാണ്. ഇതിൽ അപകടം ഉണ്ടാവാനുള്ള സാധ്യത 100% ആണ്. ഈ ഫൈറ്റ് രംഗത്ത് നമ്മൾ കണ്ട ഫൈറ്റ് ആർട്ടിസ്റ്റ് മിസ്റ്റർ കപിലനാണ് നമ്മളോടൊപ്പം ഉള്ളത്. കപിലനെ നമുക്ക് പരിചയപ്പെടാം. ഫൈറ്റ് ഒരു തൊഴിലായി എടുക്കണമെന്ന് എപ്പോൾ തോന്നിയിടിച്ചു നിങ്ങൾക്ക്?
ஃபைட்டு வந்து தொழிலாக எடுக்கணும்னு ஃபாதர் வந்து ஃபைட் மாஸ்டராக இருந்தார், பரமசிவம்னு சொல்லிட்டு. அவர் ஃபைட் மாஸ்டராக இருக்கும்போது நிறைய தெலுங்கு படங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போ அப்பா பண்ண ஃபைட்லாம் பார்க்கும்போது எனக்கு படம் பார்க்கும்போது அந்த நேம் சண்டை பயிற்சி பரமசிவம்னு வரும்போது எனக்கு நம்மளும் அது பண்ணணும், நம்மளும் அந்த லைனில் போகணுன்னு படிப்பு அந்த அளவுக்கு படிக்கலை, 8த்தோடு படித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணால் டேடி வந்து வேண்டாம், ரிஸ்க்கு இது, எந்த நேரத்துலையும் வந்து உயிர் போகும், கை கால் அடிபடும், ஊனமாகிற சான்ஸ் இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை நான் அதில் தான் போவேன், வேறு எதுலேயுமே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்து 89ல் அப்பா வந்து ஸ்டண்ட் யூனியனில்.
ஏதாவது ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியாச்சா? இது சேர்றதுக்கு முன்னாடி, ஃபைட் யூனியனில் சேர்றதுக்கு முன்னாடி இப்போ கராட்டே, குங்ஃபு அதை மாதிரி ஏதாவது கற்று?
அதுக்கு முன்னாடி வந்து ஜிம்னாஸ்டிக்னு ஒன்று இருக்குது. ஜிம்னாஸ்டிக் வந்து 2 வருஷம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணோம். 2 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி பேக் ஃப்ளிப்பு, பேக்கு, அதாவது சினிமாக்குன்னு சில ஃபைட்டு இருக்குது, அந்த ஃபைட்டை கற்றுக்கிட்டு தான் cinema பண்ண முடியும். புதுசாக வந்து திடீர்னு ஹீரோ டமால்னு அடின்னா அடிக்க முடியாது, ஃபேஸில் அடிச்சிருவாங்க. அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த ஃபேஸு முன்னாடி வந்துட்டால் கூட கரெக்டாக நம்ம அட்டன் பண்ணுறதுக்கு 2 வருஷம் கிளாஸ் அட்டன் பண்ணி அதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டண்ட் யூனியனில் மெம்பராக சேர்ந்தேன்.
20 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு ஏதாவது காயம் பட்டிருக்கா?
காயம் வந்து எனக்கு வந்து 94ல் வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா சரிகம பதனின்னு சொல்லிட்டு பார்த்திபன் ஹீரோ, நம்ம தளபதி தினேஷுக்கு ஃபஸ்ட்டு படம் அது. அந்த படத்தில் வந்து ஒரு டபுள்ஸ் ஒன்று, டபுள்ஸ் ஒருத்தரை கட்டி பிடிச்சி, பார்த்திபனை கட்டி பிடிச்சிட்டு ஒரு சம்மர் ஷாட் அடிக்கணும். அது சம்மர் ஷாட் அடிக்கும் போது நான்சிங் ஆயிடுச்சு. நான்சிங் ஆகிட்டு ஒரு 5 அடி ஹைட்டில் இருந்து கரெக்டாக கழுத்து வந்து கீழே லேண்ட் ஆயிடுச்சு. கழுத்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. அதுக்கப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தா நம்ம சூர்யா ஹாஸ்பிட்டலில் அட்மிட். டாக்டர் வந்துட்டு இப்போ வந்து ரெஸ்ட்டு, ஃபுல் ரெஸ்ட்டு எடுக்கணும், 6 மாதம் ரெஸ்ட்டு எடுக்கணும், இனிமேட்டு வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இல்லை சார் இந்த வேலை தான் நான் செய்யணும், இந்த வேலையை விட்டால் எனக்கு வேறு வேலை தெரியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நீ பண்ணவே கூடாது, ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்குல்ல அதை வச்சு கூட உட்காந்துக்கோ, ஆனால் ஃபைட்டு மறுபடியும் இந்த மாதிரி ரோல்லாம் பண்ணால் பயங்கர ரிஸ்க்கு, உனக்கு அடிபடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு வாரத்தில் டிஸ்சார்ஜ் ஆகிட்டு மறுபடியும் அதே தொழில் போயிட்டேன். டாக்டர் வந்து 6 மந்த்து கழித்து மறுபடியும் வர சொன்னார். அந்த டாக்டரை போய் நான் பார்க்கவே இல்லை. அது வந்து அந்த நேரத்தில் வந்து பயம் இருக்கும். அதாவது வந்து இப்போ கூட சாகுல்னு ஒரு ஃபைட்டர் ஒருத்தர் மிஞ்சி போனால் அவருக்கு வந்து 26 வயசு, கல்யாணம் ஆகிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. கனல் கண்ணன் மாஸ்டருக்கு ஹைதராபாத்தில் அலுமினியம் ஸ்டுடியோன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே ஷூட்டிங் பண்ணும்போது ஒரு ட்விஸ்ட்டு உடம்பு வந்து இப்படி உடம்பு ரொட்டேட் பண்ணுவாங்க. அது ரொட்டேட் பண்ணும்போது இந்த பக்கம் ஒரு ஃபயர் பால் ஒன்று வரும். அந்த ஃபயர் பால் கரெக்டாக வரும்போது இவர் கொஞ்சம் நான்சிங் ஆயிடுச்சு. அந்த ஈட்டு ஃபேஸில் பட்டவொன்னே கீழே வந்து முதுகு பதில் ஹெட்டு இது வந்துருச்சு, கழுத்து வந்துருச்சு.
തല
கழுத்து குத்துனோடனே அப்படியே கை கால்லாம் ஒரு மாதிரி விரைச்சிக்கிச்சு. உடனே டக்குன்னு ஹைதராபாத் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்தார். காலையில் டெத் ஆகிட்டார். ராயபுரம் தான் வீடு, சாகுல்னு சொல்லிட்டு. சின்ன வயசு. அவருடைய இழப்பு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
நிறைய பேர் அப்பா ஃபைட் மாஸ்டராக இருந்தது, அதுக்கப்புறம் பையனும் அது அந்த ஃபீல்டில் வந்திருக்கு. உங்களுக்கு பசங்களை ஏதாவது இருக்கா? உங்கள் பசங்களை ஃபைட்டு ஃபீல்டில் கொண்டு வருமா?
இல்லை, பசங்க ஃபீல்டில் சேர்க்குற அளவுக்கு இல்லை. நான் வேண்டாம், என்னையோட முடிஞ்சிடட்டும் அப்படின்னு ஒரு இதில் இருக்கேன் நான்.
இல்லை, நீங்கள் அப்பா சொன்ன வார்த்தை கேட்கல, அப்போ எப்படி பசங்கக்கிட்ட அப்படி சொல்ல முடியும்?
இல்லை, எங்கள் பசங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஒருத்தர் சிங்கர் அந்த மாதிரி.
எத்தனை குழந்தைகள் இருக்கு?
ஏன்னா 2 பசங்க இருக்காங்க, பொண்ணு இருக்கா.
ரெண்டும் பொண்ணு.
ஆமாம்.
ഈ സംഘടന വിദഗ്ധർ ഒരിക്കലും താരങ്ങളായിരുന്നില്ല. cinema എന്ന യുദ്ധത്തിലെ അറിയപ്പെടാത്ത കാലാളുകളാണിവർ. ജീവിതമേ കർമ്മം, കർമ്മമേ ജീവിതം എന്ന മന്ത്രം ജീവിതവ്രതമാക്കിയവർ. ഇവരുടെ കഥകൾ പറയാതെ cinema കാര്യങ്ങൾക്ക് കടന്നു പോകാനാവില്ല.